உலக தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழ் சித்திரை முதல் நாளை வரவேற்கும் புத்தாண்டை முன்னிட்டு மதுரை தமுக்கம் மைதானத்தில் உள்ள தமிழன்னை சிலைக்கு புத்தாடையாக பச்சை பட்டுடுத்தி பொங்கல் வைத்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியானது மதுரை இலக்கிய மன்றத்தின் சார்பாக முன்னெடுக்கப்பட்டு நிறுவனர் அவனி மாடசாமி தலைமையில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் முன்னாள் காவல்துறை கூடுதல் கண்காணிப்பாளர் எஸ் தனபால், தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை முன்னாள் தலைமை பொறியாளர் ஏ கே ராஜதுரைவேல் பாண்டியன், தொழிலதிபர் N Akilan, T S Megala, founder eco organic urban farmer, Madurai Mattuthavani காய்கனிகள் வியாபாரிகளினுடைய சங்க தலைவர் பி மோகன்ராஜ், எம்டிசி வங்கி ஆர் மாடசாமி, இலக்கிய மன்றத்தினுடைய செயலாளர் கு சிலம்பரசன், மன்றத்தின் துணைத் தலைவர் சுகனேஸ்வரி ரவிக்குமார், மதுரை மாநகராட்சி பள்ளிகளினுடைய கண்காணிப்பாளர் தனேஸ்வரி, நா கபிலன், அவனியாபுரம் ரா செல்வம், முனிச்சாலை ஜே பாண்டியராஜன், அழகர்கோவில் மலர்வண்ணன், ஆலங்குளம் முருகன், கவிஞர் பொன்பாண்டி, வணக்கம் தமிழகம் நாளிதழ் செய்தியாளர் புஷ்பராஜன், ஆலங்குடி முருகன், கணேச பாண்டியன், கவிஞர் துளிர் மற்றும் மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் விஜயா, ஜெயலட்சுமி, சிவகலா, மானாமதுரை முனைவர் மீனாட்சி சுந்தரம், ரத்னா, கவிதா, அமுதா, தனலதா மற்றும் பல்வேறு சான்றோர்களும் செக்கானூரணி வளர்தமிழ் கலை இலக்கிய பேரவை மாணவர்களும் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மதுரை இலக்கிய மன்றத்தினுடைய சார்பாக சா முத்துகிருஷ்ணன், சா சிவகுமார் செய்திருந்தார்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய மதுரை இலக்கிய மன்றத்தினுடைய இந்த மகத்தான பணியை பாராட்டி முன்வந்து செய்தி வெளியிட்ட செய்தி இதழ்களை காணலாம். ஆம், முதலாவதாக தினமணி, மாலை மலர், அதனைத் தொடர்ந்து சுதந்திர இந்தியா என்ற இதழ், சட்ட இதழ், காஞ்சி தலைவன் இதழ், அதேபோல வணக்கம் தமிழகம் இதழ், தகவல் டுடே இதழ், அதேபோல தின பார்வை இதழ், பல்வேறு தமிழ் நாளிதழ்கள், இணைய இதழ்கள் இந்த அற்புதமான நிகழ்வினை வெளியிட்டு மதுரை இலக்கிய மன்றத்திற்கு பக்கபலமும் பெருமையுமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
நன்றி, வணக்கம் உறவுகளே. மேலும் இதுபோன்ற மதுரை இலக்கிய மன்றத்தினுடைய பல்வேறு நிகழ்வுகளையும் தமிழ் சார்ந்த பல்வேறு நிகழ்வுகளையும் தெரிந்து கொள்ள நம்முடைய அவனி தமிழ் வலையொலி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. மறக்காம அப்படியே அந்த பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி, வணக்கம்.